பேரிச்சம்பழம் கொண்டு நோன்பு திறப்பதன் காரணங்கள். ஒன்று, நபிகளார் சல் அவர்களின் வழிமுறை சுன்னத். நபி சல் அவர்கள் உங்களில் ஒருவர் நோன்பு திறந்தால் அவர் பேரிச்சம்பழத்தை கொண்டு நோன்பு திறக்கட்டும், ஏனெனில் அதில் பரகத் அருள் உள்ளது என்று கூறியுள்ளார்கள். இந்த வழியை பின்பற்றுவது மன நிறைவையும் நன்மையையும் தருகிறது. இரண்டு, உடனடி ஆற்றல் எனர்ஜி பூஸ்ட். நாள் முழுவதும் உணவு உட்கொள்ளாததால் உடலில் இரத்தச் சர்க்கரை அளவு குறைந்திருக்கும். பேரிச்சம்பழத்தில் உள்ள இயற்கை சர்க்கரை இரத்தத்தில் விரைவாக கலந்து உடலுக்கு தேவையான உடனடி சக்தியை வழங்குகிறது. மூன்று, செரிமான மண்டலத்தை தயார் செய்தல். நீண்ட நேரம் ஓய்வில் இருந்த வயிற்றுக்கு கடினமான உணவுகளை உண்பதற்கு முன் பேரிச்சம்பழம் ஒரு வார்ம் அப் போல செயல்படுகிறது. இது செரிமான என்சைம்களை தூண்டி அடுத்து உண்ணும் உணவை எளிதாக ஜீரணிக்க உதவுகிறது. நான்கு, பசியை கட்டுப்படுத்துதல். இதில் உள்ள நார்ச்சத்து ஃபைபர் நோன்பு திறந்தவுடன் அளவுக்கு அதிகமாக உணவை உட்கொள்வதை தடுத்து வயிற்றுக்கு ஒருவிதமான நிறைவை தருகிறது. முக்கிய குறிப்பு: ஒருவேளை பேரிச்சம்பழம் கிடைக்கவில்லை எனில் தூய்மையான தண்ணீரை கொண்டு நோன்பு திறப்பதும் சுன்னத்தாகும். இறைவன் உங்கள் நோன்புகளையும் துஆக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இப்படிக்கு எஸ் ஏ கே முசபிஹு.